ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு என்னென்ன பிளான் பண்ணால் எப்படி எப்படி நடக்கும், எப்படி எப்படி காய் நகர்த்தலாம்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க இருந்துக்கிட்டு காலங்காலையிலே சீனை போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. காலையிலே உட்காந்துட்டு அப்படி நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களாமா. அதுவும் எப்படி நம்ம விஜய் வர்ற நேரமாக பார்த்து இந்த ராஜேஸ்வரிக்கு எல்லாமே இப்போ வந்து இப்போ முடிவு பண்ணிட்டாங்க, எப்படி எப்படி நடக்க போகுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே முடிவு பண்ண இவங்க இருந்துக்கிட்டு விஜய்க்கு கூடவே இருந்து குளிப்ப வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ரஞ்சிதாவை கூட இருந்தே ஏற்றி விடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. இது எதுவுமே தெரியாத ரஞ்சிதா இருந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அமைதியாக முழிச்சுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு வர குட் மார்னிங் அக்கா அப்படின்னு சொல்ல இவங்க எதுவுமே சொல்லாமல் இருக்க, என்னக்கா ஆச்சு குட் மார்னிங்க்கா அப்படின்னு சொல்லி இன்னொரு முறை சொல்ல, பேட் மார்னிங் தான் விஜய், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறேன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த நியூஸை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதை பார்த்த நம்ம விஜய்க்கு ஒரே ஷாக்கு. என்னன்னா தரமில்லாத பொருள்களை விற்கிறதுனால இந்த விஜய்ன்றவரை அரெஸ்ட் பண்ண போகிறோம், அவருடைய பொருள் எல்லாமே தரமில்லாத பொருள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே ஒரு விழிப்புணர்வு இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க. அதை பார்த்த விஜய்க்கு பயங்கரமான ஷாக்கு. ஐயோ இத்தனை நாளாக நம்ம பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாருமே நல்லா இருக்குது, இதுக்கு மேலேயும் இதே மாதிரி ப்ராடக்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே நாளில் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே அந்த ராஜேஸ்வரி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பேரில் எல்லாமே வரணுன்ற அளவுக்கு எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ எதுவுமே தெரியாமல் நடிக்கிறாங்க பார்த்தீங்களா? சரியான ஆளுங்க. அவங்க பேரில் எல்லாத்தையும் மாற்றுறதுக்கான எல்லா இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே எதுக்காக தான் சீனை போடுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணால் அங்கே இருக்கிற குணசேகரன் இருந்துக்கிட்டு என்ன பேசுறதுன்னே தெரியாமல், சார் சார் நீங்கள் உடனே ஆஃபீஸ் கிளம்பி வந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா இங்கே இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்திருக்காங்க, அவங்க எல்லாமே என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, அவங்க பேசுகிறது எல்லாமே தப்பு தப்பாக தெரியுது, ஏன்னா அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே தப்பான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் தான் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பறந்தடிச்சிட்டு வராரு. ஆனாலும் அவங்க டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டதுனால சீக்கிரம் வர முடியல. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு தெரியுது, இவ்வளோ சீக்கிரம் வரணுன்ட்டு கூட தெரியாதா, இன்னும் வராமல் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் பிடிச்சி திட்ட வந்துட்டே இருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரத்துக்கு ஆஃபீஸ்க்கு வர்றாருன்னா கண்டிப்பாக இந்த நியூஸ் எல்லாமே உண்மையாக தான் இருக்கும், இப்படி ஆஃபீஸை நடத்துனா விளங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா திண்டாடி திண்டாடி வராங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவர் சரக்கு அடிச்சுட்டுக்கிறாராமா. அதுக்கு காரணம் நம்ம ராஜேஸ்வரி தான். ஏன்னா சார் இந்த தண்ணியை வச்சு கொஞ்சம் குடிங்க, நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ஒரு தண்ணியை கொடுக்குறான் அந்த குணசேகரன். அதை குடிச்ச வரைக்கும் ஒரே தலைவலி, அதுவும் இல்லாமல் மயக்க மயக்கமாக வருது, ஐயோ பாவமே என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு சொல்ல உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் ஓ காலையிலே குடியா, இந்த லட்சணத்தில் ஆஃபீஸ் நடத்தினா விளங்கிடும், அதனால தான் எல்லாமே தரம் இல்லாத பொருளை வந்து கொடுத்துட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவர் என்ன பேசுறதுனே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு வாடா போடான்னு அவர் பாட்டு பேசிங்கிறாங்க. ஐயோ இப்படியெல்லாம் இருக்கிறவங்ககிட்ட ஆஃபீஸ் இருக்கவே கூடாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே இந்த லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே கேன்சல் பண்ணிடுறாங்க. அதை கேட்டால் நம்ம ராஜேஷ் வந்துக்கிட்டு ஐயோ இல்லை சார் இல்லை சார், என் தம்பி எதுக்காக இப்படி பண்ணான்னு தெரியல, தயவு செஞ்சு இந்த இதை வந்து என் பேரில் மாற்றி விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், என் தம்பிக்கு இப்போதைக்கு ஏதோ மனநிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன், அவனுடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான், அதனால தயவு செஞ்சு என் பேரில் மாற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட் அண்ட் செகண்டில் அவள் பேரில் மாற்றிக்கிறா. அது எல்லாமே இப்போதைக்கு விஜய்க்கு தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஆனால் அது எல்லாமே புரிய வைக்கிற மாதிரி புரிய வச்சிருவா. அதுக்கப்புறம் போதை தெரிஞ்சு நாளைக்கு கேள் நாளைக்கு காலைல கேளுடா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ எல்லா மேனேஜ்மெண்ட்டுமே நம்ம ராஜேஸ்வரியோட தலைக்கீழ தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ முடிவாயிடுச்சு. அதனால் இப்போ அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு குணசேகரனும் நன்றி சொல்கிறாங்க. நீ எதுக்குமே கவலையே படாத, நீ இருக்க பற்றியா இப்போ அந்த சின்ன வீடு அந்த வீட்டில் நீ இனிமேல் இருக்கவே மாட்டே, நீ எங்களை மாதிரி பங்களாவில் வாழ போகிற குணசேகரன் பங்களாவில் வாழ போகிற, அதுக்கான நாள் வந்துருச்சு, வந்துருச்சுன்னா வர வச்சிட்டேன், அதனால் உனக்கு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணாத யூஸ் பண்ணதுனால உனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க வீட்டோட சாவி எடுத்து கையில் கொடுத்துட்டு அவங்க பாரு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமேல் எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல் தான். அதுக்கப்புறம் மீட்டிங் எல்லாத்துலேயும் இவங்க தான் உட்காந்து எம்டின்ற அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.